Hi everyone, welcome back to my channel. So foot crack அப்படி இல்லைனா வந்து Cracked heels இல்லை குதிகால் வெடிப்பு, பாத வெடிப்பு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோவில் அது எதனால் வருது, யாருக்கெல்லாம் வரலாம், அதுக்கு வந்து என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, ஸோ என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம், இதெல்லாம் தான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். So let's move into the video. பேசிக்காக இந்த குதிகால் வெடிப்பு, அதாவது Cracked heels யாருக்கெல்லாம் வர வாய்ப்பு அதிகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் வந்து யூஸ்வலாகவே பார்த்தீங்கன்னா வின்டர் கிளைமேட்டில் இது வரத்துக்கு சான்ஸ் அதிகம். And then certain skin diseases like இந்த சொரியாசிஸ், ஏட்டோபிக் டெர்மடைட்டிஸ் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கிறவங்க, இல்லைனா வந்துட்டு அவங்க செய்கிற வேலைனால கூட வரலாம். லைக் சிமெண்ட் தரையில் ரொம்ப நேரம் நடந்துகிட்டே இருக்கும், இல்லைனா வந்து ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி வேலை, லைக் இந்த செக்யூரிட்டிலாம் இருப்பாங்க இல்லையா, ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கிறதுனால ஒரு கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் அவங்க ஃபுட்டில் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இவங்களுக்கெல்லாம் வரலாம். And then certain diseases like thyroid இருக்கிறவங்களுக்கு, சுகர் இருக்கிறவங்களுக்கு, அண்ட் then பொதுவாகவே வந்து ஒபீஸாக இருக்கிறவங்களுக்கு, ஸோ இவங்களுக்குலாம் வந்து பாத வெடிப்பு வரத்துக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ பேசிக்காக இந்த Foot crack இதை வந்து ஒரு 4 குரூப்பாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஸோ குரூப் 1ல் பார்த்தீங்கன்னா, எனக்கு இப்போ வரைக்கும் ஸ்கின் நார்மலாக இருக்குது, நான் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுங்கிறவங்க. குரூப் 2ல் பார்த்தீங்கன்னா மைல்டு கிராக்ஸ் இப்போ தான் ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறவங்க. குரூப் 3ல் எனக்கு நல்லாவே கிராக்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு, ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறவங்க. அண்ட் ஃபைனலி குரூப் 4ல் நல்லாவே கிராக் ஃபார்ம் ஆயிடுச்சு, என்னால் நடக்கக்கூட முடியல, எனக்கு கால் கீழே வச்சாலே வலிக்குது அப்படிங்கிறவங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த 4 குரூப்புக்கும் காமனாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். மாய்ஸ்சரைசேஷன் அது வந்து ரொம்ப ரொம்ப important. And second one, daily night தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் 2 காலையும் லூக் வார்ம் வாட்டர், அதாவது ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஒரு வெத வெதப்பான தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வைங்க. அதுக்கப்புறம் காலை நல்லா தொடச்சிட்டு இந்த ஒரு ஃபுட் ஸ்க்ரப் அப்படின்னா பூமிஸ் ஸ்டோனில் நல்லா அந்த குதிகால் இருக்கிற ஏரியா அங்கே தான் மெயினாக ஹார்டாக இருக்கும். ஸோ அந்த இடத்த நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள், அங்கே இருக்கிற டெட் செல்ஸ்லாம் ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறமா ஒரு நல்ல மாய்ஸ்சரைசிங் க்ரீம் தடவிட்டு படுங்க. இது வந்து ஜென்ரலாக எல்லாருக்குமே, ஈவன் எனக்கு கிராக்ஸ்லாம் இல்லை, ஃபுட் கேர் மட்டும் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு கூட இது நல்லா சூட் ஆகும். ஸோ குரூப் 1ல் எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, பட் கிராக்ஸ் வராமல் இருக்க நான் என்ன பண்ணணும்? ஸோ ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரியே அந்த லூக்வாம் வாட்டரில் ஃபுட் ஊற வச்சு ஸ்க்ரப் பண்ணி மாய்ஸ்சரைசிங் க்ரீம் தடவுறது தான் நீங்கள் பண்ண வேண்டியது. ஸோ இதை நீங்கள் ப்ராப்பராக பண்ணாலே நீங்கள் கிராக்ஸ் வராமல் ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ என்ன மாதிரி மாய்ஸ்சரைசர் தடவணும் அப்படின்னா, make sure that it is a cream based moisturiser. ஒரு லோஷனோ இல்லை ஜெல் மாய்ஸ்சரைசரோ ஃபுட் மாதிரி ஒரு திக்கான ஏரியாவுக்கு பத்தாது. நல்ல ஒரு க்ரீம் பேஸ்டு மாய்ஸ்சரைசர், அதில் அக்ளூசிவ் இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்கணும். லைக் இந்த லிக்விட் பேராஃபின், பெட்ரோலேட்டம், அப்புறம் வந்து bee wax, and then butters like shea butter, இல்லை கோகோ பட்டர், மேங்கோ பட்டர், அப்படி இல்லைன்னா வந்து இந்த ஆயில்ஸு. ஸோ இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஸோ குரூப் 2ல், அதாவது எனக்கு இப்போ தான் மைல்டு கிராக் ஃபார்ம் ஆகுது, நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறவங்க. ஸோ நீங்களாம் பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் சொன்ன குரூப் 1ல் இருக்கிறத பண்ணுறது கூட சேர்த்து ஒரு யூரியா, லாக்டிக் ஆசிட் இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட் இருக்கிற மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணணும். ஸோ உங்களுக்கு மைல்டு கிராக்ஸாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு 10 to 20% urea நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். ஸோ இது வந்து 10 to 20% இருக்கிற யூரியா க்ரீம்ஸ் மார்க்கெட்டில் நிறைய இருக்குது. அண்ட் ப்ராடக்ட் சஜஷன் நான் எண்ட் ஆஃப் the வீடியோவில் சொல்கிறேன். Coming to group 3. So எனக்கு நல்லாவே கிராக்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு, பார்த்தாலே வந்து விசிபிளாக தெரியுது. ஸோ நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறவங்க, ஸோ நீங்கள் ஃபுட் ஸ்க்ரப், இந்த பியூமிஸ் ஸ்டோன் இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா apply 40% urea, lactic acid இல்லை வந்து சாலிசிலிக் ஆசிட். ஸோ இந்த மாதிரி keratolytic agents, dead cell remove பண்ணக்கூடிய ஏஜென்ட்ஸ் இருக்கிற க்ரீம் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட் இருக்கிற க்ரீம்ஸ் மார்க்கெட்டில் நிறைய இருக்குது. ஸோ இந்த க்ரீம் நீங்கள் டெய்லி நைட் அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாய்ஸ்சரைசிங் க்ரீமை ஃபுட்டில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தூங்குறதுக்கு முன்னாடி சாக்ஸ் போட்டுட்டு தூங்கணும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சாக்ஸ் போட்டு தூங்கும்போது இந்த க்ரீமோட அப்சர்ப்ஷன் உங்கள் ஃபுட்டில் நல்லாயிருக்கும். ஸோ அது நல்லா போய் வேலை செய்யும். அது அட்மாஸ்பியரில் எவாப்ரேட் ஆகாமல் ப்ரிவென்ட் பண்ணும். ஸோ இது பேர் வந்து அண்டர் அக்ளூஷன் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் ஃபைனலி குரூப் 4, எனக்கு காலை கீழே வச்சாலே வலிக்குது அப்படிங்கிறவங்க, ஸோ நீங்கள் இமிடியேட்டாக கன்சல்டேஷன் போங்க. ஏன்னா அந்த பாத வெடிப்பு, அந்த வெடிப்பில் இருக்கிற கேப் இருக்கு இல்லையா, அது வழியாக டஸ்ட் பார்ட்டிகல்ஸோ இல்லை வேறு மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் ஏதோ போய் உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ மேபி உங்களுக்கு வெறும் பெயின் கில்லர்ஸோ இல்லை depending on the clinical examination even antibiotics கூட தேவைப்பட வாய்ப்பு இருக்குது for a short course. So இந்த குரூப்பில் இருக்கிறவங்க இமிடியேட்டாக டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுங்க. அதர்வைஸ் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மற்ற 3 குரூப்புக்கும் சேர்த்தா அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் தான் உங்களுக்கும். ஸோ இப்போ ப்ராடக்ட் சஜஷன்ஸ், குரூப் 1ல் இருக்கிறவங்க எனி மாய்ஸ்சரைசிங் க்ரீம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஸோ குரூப் 2ல் இருக்கிறவங்க you can use this NMFE urea cream, அப்படி இல்லைன்னா Aqurea 10 or 20% cream. And group 3 and 4ல் இருக்கிறவங்க go for Aqurea HF 40% cream or Doctor Foods 40% urea gel cream. So இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் பேஸ்ட் ஆன் the ingredients நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஃபுட் கிராக்ஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். So I hope this video will be useful for you. இதே மாதிரி வேறு ஏதாவது யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Until then, take care.